உலகத்தில் எத்தனையோ விளையாட்டு போட்டிகள் இருக்குது. அதில் சில விளையாட்டுக்கள் நீண்ட வரலாறு மற்றும் பாரம்பரியம் கொண்ட விளையாட்டுகளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு பந்தயத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா நீள்படகு பந்தயம், அதாவது ஆங்கிலத்தில் Long Boat Race. இந்த வகை படகுகள் மரத்தினால் செய்யப்பட்ட நீண்ட படகுகளாக இருக்கும். இருபுறமும் நிறைய பேர் உட்கார்ந்து துடுப்பு போடும்படி கட்டமைக்கப்பட்டிருக்கும். ரோமானியர்கள் இந்த படகுகளை கிமு இருநூறுகள்லையே பயன்படுத்தியிருக்காங்க. கிமு இரநூத்தி அறுபத்தி நாலில் தொடங்கி கிமு நூற்றி நாற்பத்தி ஆறு வரைக்கும் மூணு தடவை பியூனிக் வார்னு அழைக்கப்படுற போர் கார்த்தேஜ் மற்றும் ரோமுக்கு இடையே நடந்துச்சு. இந்த போர்லேயே ரோமானியர்கள் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மூணு போர்லையும் ரோமோட வெற்றிக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. இதில் பயன்படுத்தின கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் ஹானர் ஃபஸ்ட்டுங்கிற புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞர் கடலுக்கடியில் கண்டுபிடிச்சாங்க. இது தவிர ரோமானியர்கள் இந்த படகுகளை பயன்படுத்தினதுக்கு மேலும் சில ஆதாரங்கள் இருக்குது. கிமு ஐம்பதில் மன்னர் அகஸ்டஸ் படைக்கும் மார்க் ஆண்டனி மற்றும் கிளியோபட்ராவின் கூட்டு படைகளுக்கும் இடையே நடந்த அக்டியம் கடல் போர்லையும் இந்த படகுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த போரில் அகஸ்டஸ் வெற்றி பெற்றார். இந்த போரின் நினைவாக செதுக்கப்பட்ட ஒரு பளிங்கு பலகையில் இந்த நீலப்படகு காட்டப்பட்டிருக்கு. மேலும் ரோமானிய மன்னர்கள் பொம்பே, ஹெட்ரியன் அப்புறம் மார்க் ஆண்டனி ஆகியோருடைய நாணயங்கள்லையும் இந்த வகை படகுகள் காட்டப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு எட்டாம் நூற்றாண்டில் இந்த வகை படகுகளை ஸ்காண்டினேவியன் நாட்டில் இருந்த கடல் கொள்ளையர்கள் அதிகமாக பயன்படுத்தினாங்க. இந்த படகுகளை அவங்க டிராகர்னு அழைச்சாங்க. அவற்றோட வேகம், சுறுசுறுப்பான இயக்கம் காரணமாக சீக்கிரமே பிரபலமான படகுகளாக ஆனது. இந்த படகுகளோட சிறப்பே ஆழமான கடல்கள் மற்றும் ஆறுகள் போன்ற இரண்டுலையுமே திறன்பட செல்லக்கூடியது தான். மெல்ல இந்த வகை படகுகள் ஐரோப்பியாவில் வர்த்தகம் மற்றும் இராணுவம் போன்ற அனைத்துலையும் பயன்பாட்டுக்கு வந்தது. பத்தாம் நூற்றாண்டிலேயே இந்த படகுகளை வச்சு பந்தயங்கள் நடத்தினதற்கான குறிப்புகள் இருக்குது. பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பிய கடற்படையில் தொழில்நுட்பங்கள் மேம்படுத்தப்பட்ட நீள்படகுகளை கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவற்றை கொண்டு பந்தயம் நடத்துவது ஐரோப்பியாவின் பல்வேறு பகுதிகளில் பிரபலமானது. பெரும்பாலும் உள்ளூர் திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களோட ஒரு பகுதியாகவே இந்த பந்தயங்கள் ஆயிடுச்சு. வேகத்தில் மட்டும் இல்லாமல் படகோட்டியோட திறமை மற்றும் படகுகளின் கைவினை திறன் ஆகியவற்றிலையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து பதினெட்டு மற்றும் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் அமெரிக்காவிலையும் இந்த போட்டிகள் பிரபலமாயிடுச்சு.
உலகளாவிய போட்டிகள் கூட நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு த என்சைக்ளோபீடியா ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்காக லூசியன் டேவிஸ் வரைஞ்ச ஓவியம்தான் இது. இங்கிலாந்தின் தேம்ஸ் நதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் ராயல் ரெகெட்டாங்கிற படகு போட்டி நடந்தது. அதைத்தான் டேவிஸ் ஓவியமாக வரைஞ்சார். சீன நாட்டிலையும் பாரம்பரியமாக டிராகன் படகு திருவிழான்னு பிரபலமாக அழைக்கப்படுற படகு போட்டிகள் கொண்ட பண்டிகை ஆண்டுதோறும் நடக்குது. இது கிமு இரண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு தெற்கு சீன மாநிலமான சூவின் பிரதமராக இருந்த திரு கூ யுவானின் நினைவாக கொண்டாடப்படுது. இந்த பண்டிகையின் போது சிவப்பு காராமணியையும் அரிசியையும் கொண்டு ஜோங்ஸின்னு அழைக்கப்படுற ஒரு உணவு வகையை செய்கிறாங்க. டிராகன் படகு திருவிழா அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு சீனர்கள் நம்புகிறாங்க. இந்த படகு போட்டிகள் குறிப்பாக சீனாவின் சங்ஷாவில் பிரபலமாக நடக்குது. டிராகன் படகு திருவிழா இப்போது உலகளவில் கொண்டாடுறாங்க. சீனா, தைவான், ஹாங்காங் மற்றும் மக்காவ் ஆகிய நாடுகளில் முக்கியமான விழாவாகவும், Singapore, Malaysia, America, Canada, Britain மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற பல்வேறு சர்வதேச இடங்கள்லையும் இது அனுசரிக்கப்படுது. திருவிழாவில் பொதுவாக டிராகன் படகு போட்டிகள், பாரம்பரிய உணவுகள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளும் கொண்டாடப்படுது. இந்தியாவின் கேரளாவில் பிரபலமாக ஸ்னேக் போட் ரேஸ்னு அழைக்கப்படுற வள்ளம்களி படகு போட்டி ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது பதிமூணாம் நூற்றாண்டில் செம்பகேசரி மன்னர் தேவநாராயணாவின் உத்தரவின் பெயரில் ஒரு போர்க்கப்பல் செய்யப்பட்டது. இதற்கு பேரு சுந்தன் வல்லம். இதுதான் இங்கே நாம் அறியப்படுற பழமையான நீள்படகாக இருக்குது. ஆண்டுதோறும் நேரு டிராஃபி போட் ரேஸ்னு அழைக்கப்படுற படகு போட்டி ஆலப்புழாவில் புன்னமாதா ஏரியில் நடைபெறுது. இந்த போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. தாய்லாந்தில் நீள்படகு பந்தயம் ஒரு பாரம்பரிய படகு பந்தயமாக பழங்காலத்திலிருந்து நடைபெற்று வருது. குறைஞ்சது ஆயுதாயா ராஜ்யம் பதினாறாம் நூற்றாண்டில் இருந்து இந்த வகை படகுகள் பயன்பாட்டில் இருக்குன்னு உறுதியாக சொல்ல முடியும். ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழில் சைமனுங்கிற பிரெஞ்சு அரச தூதர் சியாமுக்கு வந்துட்டு போனார். இவர் அங்கே மக்களோட வாழ்க்கை முறை, கட்டிடங்களின் கட்டமைப்பு, கலை மற்றும் கலாச்சாரம்னு எல்லாத்த பற்றியும் குறிப்பெடுத்து தெளிவான வரைபடங்களோட ஒரு புத்தகமாக வெளியிட்டார். இந்த புத்தகத்தில் தாய்லாந்தில் உள்ள நீள்படகு, அதோட கட்டமைப்புன்னு தெளிவான வரைபடங்களோட விளக்கங்களோடு வெளியிட்டார். இது தவிர தாய்லாந்தில் நீள்படகு பந்தயங்கள் லோய்க்ரத்தாங் பண்டிகையின் போதும் கிங்ஸ் கப் லாங் போட் ரேஸ்னு அழைக்கப்படுற பந்தயம் ஆண்டுதோறும் பல இடங்களில் நடத்தப்படுது.
மேலும் அக்டோபர் மாசத்துல ஃபயர் போட் ஃபெஸ்டிவல்னு அழைக்கப்படுற படகு திருவிழா தாய்லாந்தோட வடமேற்கு மாகாணமான நொக்கம்பனம்லையும் லாவோஸ் நாட்டிலையும் விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த நிகழ்வின் போது இரவுல விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட படகுகள் மைக்காங் நதியில பவனி வர்ற காட்சியே தனி அழகுதான். இந்த பண்டிகையின் போது லாவோஸ் நாட்டில் லொப்ரபாங்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள் வீட்டுக்கு ஒரு பெரிய படகை செஞ்சு அதை விளக்குகளால் அலங்கரித்து மைக்காங் ஆற்றுல விடுவாங்க. இந்த ஆத்தோட இன்னொரு கரையில் தாய்லாந்து நகரமான நொக்கம்பணத்தில் இருந்தும் இதை கண்டு ரசிக்கலாம். பத்து நாளைக்கு கொண்டாடப்படுற இந்த பண்டிகையோட ஒரு பகுதியாக படகு பந்தயமும் நடைபெறுது. தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் சின்ன கிராம திருவிழாவில் கூட படகு போட்டிகள் நடத்தப்படுறது வழக்கம். சமீபத்தில் நான் தாய்லாந்தில் பயணம் செஞ்சப்போ வழியில் நாகேங்கிற ஒரு கிராமத்தில் படகு போட்டி நடந்தது. இதை பார்த்து வண்டியை விட்டு இறங்கி அந்த நிகழ்வை நான் பதிவு செஞ்சேன். அப்படி நடக்கும்போது அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் குடும்பத்தோடு ஒன்று கூடி இந்த படகு போட்டியை வந்து பார்க்குறாங்க. வாங்க, நான் பதிவு செஞ்ச அந்த காட்சிகளை பார்ப்போம்.
ที่ห้าเที่ยวที่หกเที่ยวที่เจ็ดเที่ยวที่แปดครับ ไหลขึ้นไปเลยครับ ไหลขึ้นไปเลยครับ ครับเรือเที่ยวต่อไปครับ คู่ที่ห้าตามตลาด กดเกียร์สองเข้าเกียร์สามออกมาแล้วจ้า ออกมาแล้วจะประมาณสามสิบห้าสิบไปท้ายนะครับรู้สึกว่าลัคกี้สองสี่สองสี่เก้าเก้าเอาละครับพายแรงแสงขึ้นมาล้นจะนำหน้าทำท่าว่าจะเข้าเส้นชัยในเที่ยวนี้แต่ว่ายังไม่ย่นไม่ย่อไม่ท้อไม่แท้สำหรับเยาวชนโกตากไล่เบียดไล่เบียดไล่กอดคอขึ้นมาแล้ว แม่ที่มากันเป็นนาทีบอกเลยว่าทีมงานของสกอร์ลัคกี้สองสี่ห้าพายแรงแซงไป เอาละครับทีมเรือปากน้ำไทยบุรีสีสงครามบ้านภูก้าเลยล่ะ โอ้บ้านค่อยกันน้ำสุขเลย เรือทั้งสองลำในขณะนี้ มาพร้อมแล้วนะครับ กำลังนิ่ง ครับ สี่ห้าสี่สี่ ออก ออกมา
சில நிமிடங்கள் நீங்களும் நாக்கே கிராமத்தோட திருவிழாவுக்கு போயிட்டு வந்த அனுபவத்தை கொடுத்துச்சுன்னு நம்புகிறேன்.
தாய்லாந்து போலவே மேக்காங் டெல்டாவில் கம்போடியா, வியட்நாம் மற்றும் மியான்மர் போன்ற நாடுகள்லையும் படகு போட்டிகள் நடைபெறுது. இது மாதிரியான படகு போட்டி Malaysia, Indonesia, Philippines, Taiwan, Korea, Hong Kong மற்றும் இன்னும் பல நாடுகளில் பிரபலமான போட்டியாக நடைபெற்று வருது. நீள்படகு பந்தயம் நவீன வடிவத்தில் பல்வேறு கண்டங்களில் உள்ள பல நாடுகளில் நடைமுறையில் இருக்குது. ஆசியாவின் பாரம்பரிய கொண்டாட்டங்களில் தொடங்கி வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியாவில் சமகால போட்டிகள் வர விளையாட்டோட பயன்பாடு நீண்டு கொண்டே இருக்கு. இந்த படகு பந்தயத்தின் வரலாற்று வேர்கள் நவீனமயத்தோட இணைந்து உலகளாவிய பரவலாக கொண்டாடப்படும் மாறுபட்ட விளையாட்டாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.